ஸ்பெஷலான ரெண்டு அப்டேட் வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் லாரன்ஸ் அவர்களோட மாற்றம் அமைப்புல நடிகர் எஸ் ஜே சூர்யா அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அந்த மாற்றம் அமைப்பு சம்பந்தமா பல தகவல்களை வந்து சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் ajith அவர்கள் வந்து ரொம்பவே ஹாப்பியா ரிலாக்ஸேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. நடிகரும் நடன இயக்குனருமான ragawalarans அவர்கள் மாற்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஸ்டார்ட் பண்ணி அந்த அமைப்பு மூலமா பல நல்லதை வந்து மக்களுக்கு செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில காஞ்சிபுரத்தில் உள்ள தேனாம்பேட்டை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல விவசாயிகளுக்கு வந்து டிராக்டர் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த நிகழ்வுல எஸ் ஜே சூர்யா அவர்களும் கலந்திருக்காங்க. லாரன்ஸ் மற்றும் எஸ் ஜே சூர்யா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பலத்த வரவேற்பு வந்து அந்த கிராமத்துல கிடைச்சிருக்கு. எந்த மாதிரி வரவேற்புன்னு பாத்தீங்கன்னா, மேலதாளத்தோட மலர் தூவி சிலம்பாட்டம் ஒயிலாட்டம் அப்படின்னு அந்த கிராம மக்கள் வந்து பயங்கரமா அசத்தி இருந்தாங்க. இந்த நிகழ்வை முடிச்சதுக்கு அப்புறம் எஸ் ஜே சூர்யா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாற்றம் அமைப்போட வங்கி கணக்கு வந்து பூமியில கிடையாது, அது சொர்க்கத்துல வந்து இருக்கு. யாராவது அந்த கஜானால இருந்து திருடணும்னு நினைச்சாங்கன்னா தன்னோட உயிரை விட்டுட்டு சொர்க்கத்துக்கு போனா மட்டும்தான் முடியும். நாங்க செய்யற நல்லதை பார்த்து எல்லாருமே வந்து செஞ்சா ரொம்பவே நல்லா இருக்கும். எப்படி ஒரு படத்தோட சாங்ஸ் வந்து ட்ரெண்ட் ஆச்சுன்னா அதை வந்து நம்ம ரீல்ஸ் போடுறோமோ அதே மாதிரி ஒருத்தவங்க செய்யற நல்லதை பார்த்து மற்றவர்களும் செஞ்சா ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் மாற்று அமைப்புல வந்து இணைஞ்சு பணியாற்றினா நாங்க ரொம்பவே சந்தோஷப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி எஸ் ஜே சூர்யா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ajith அவர்களோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் இந்த மாத இறுதியில வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதனால மொத்த படக்குழுமே நாளைக்கு வந்து அசர்பைனா வந்து போக போறாங்க. சோ ஒரு சின்ன ரிலீஃபுக்காக ajith அவர்கள் வந்து cricket விளையாண்டுருக்காங்க. எந்த கிரவுண்ட்லன்னு பாத்தீங்கன்னா, சென்னையில இருக்கக்கூடிய டர்ப் அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட்ல விளையாண்டுருக்காங்க. தன்னோட பையன் மற்றும் அவருடைய நண்பர்களோட சேர்ந்து ajith அவர்கள் ஜாலியா cricket விளையாண்டுருக்காங்க. அப்போதைக்கு எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வந்து இணையத்துல பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது.